எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம் அண்ணா.
ம்.
Time to move your body.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரி.
நீங்கள் என்னைக்காச்சும் ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டு பில் பே பண்ணாமல் வந்திருக்கீங்களா? நம்மள சில பேர் வந்து ஒன்று ரெண்டு தடவை அப்படி பண்ணியிருப்போம். ஆனால் நான் சொல்ல போகிறவர் வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தடவை மாட்டிக்காம இந்த வேலையை செஞ்சிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தடவை செஞ்சு ஸ்ரீலங்கா காசுக்கு மொத்தமாக அறுபத்தி மூணு லட்சத்துக்கு சாப்பிட்டு இருக்காருங்க. அவர் யாரு, இவர் எப்படி பண்ணாரு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீட்டில் சமைக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே அவங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த சாப்பாடை கொண்டு வந்து தரதுக்கு நிறைய ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் இருக்குங்க. நம்ம நாட்டில் கூட ரெண்டு மூணு ஆப்ஸ் இருக்கு.
ஆஹா,
அதே மாதிரி தான் ஜப்பான்லையும் இந்த மாதிரி ஆப்ஸ் இருக்கு. ஸோ இப்படி தான் ஜப்பான்ல டகுயா அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவருக்கு முப்பத்தி எட்டு வயசுங்க. ஸோ இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வேலை இல்லையா. ஸோ இந்த வேலை இல்லாமல் இருக்கும்போது அவருக்கு பசிக்கும்ல. ஸோ எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த ஐடியாவை அவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரா.
ஏன்னா ஐ ஆம் சடிஸ்ட் மேன்.
இப்போ ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் எல்லாம் வரும்ல, அதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று நம்ம கார்டு மூலமாக பே பண்ணா, இல்லைன்னா அவங்க கொண்டு வந்து தந்த உடனே நம்ம வந்து கேஷ் கொடுப்போம். இதே மாதிரி தான் ஜப்பான்லேயே இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இவர் ஒரு ஆப்பில் வந்து ஜாயின் பண்ணுவாரா. ஜாயின் பண்ணிட்டு அவருக்கு பிடிச்ச ஹோட்டலில் பிடிச்ச சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணுவார். அதுவும் எப்படி ஆர்டர் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பில் வந்து அவரோட பேங்க் கார்டு இருக்குல்ல, அதை வந்து லிங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அவருக்கு பிடிச்ச சாப்பாடை வந்து ஆர்டர் பண்ணுவார்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பிடிச்ச சாப்பாடு வந்து அவர் வீட்டுக்கே வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா இவர் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாரா. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கம்பெனி கிட்ட இவர் வந்து சொல்லுவாரா, எனக்கு இந்த சாப்பாடு வந்து கிடைக்கல, ஸோ நான் கட்டின காசை திருப்பி தாங்க அப்படின்னு சொல்லுவாரா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஸோ நம்ம நாட்டு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் காசு தர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் ஜப்பானில் வந்து அப்படி இல்லையா, இவர் கேட்டோடனே காசை வந்து திருப்பி கொடுத்துருவாங்களா. ஏன்னா கன்ஃபார்ம் பண்ண முடியாது இல்லையா. ஸோ இவர் நம்புறதை வந்து அந்த கம்பெனி நம்பி எங்களுக்கு வாடிக்கையாளர் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு கோட்பாடோட அந்த காசை வந்து இவருக்கு திருப்பி கொடுத்துருவாங்களா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஸோ இதைத்தான் இவர் அவருடைய மெயின் ஆயுதமாக பயன்படுத்தி ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தடவை ஒரு கம்பெனியை ஏமாற்றி அறுபத்தி மூணு லட்சத்துக்கு சாப்பிட்ருக்காரு. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசியில் சாப்பிட்டே தீர்த்திருக்காரு இந்த மனுஷன், அதுவும் டகுயா அப்படின்ற மனுஷன். ஸோ இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாம் பண்ணலங்க, தொடர்ந்து ரெண்டு வருஷம் பண்ணியிருக்காரு. அதுவும் மாட்டிக்காம பண்ணியிருக்காரு. அவரோட மூளை இருக்குல்ல, வேற லெவல் திங்கிங்ல.
ஏன் இப்படி?
ஸோ இப்படி ரெண்டு வருஷமா பண்ணிக்கிட்டு இருந்த மனுஷன் வந்து திடீர்னு ஒரு நாள் மாட்டிக்கிட்டாரு. சரி, ஒரு மாட்டிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று வரும். அது என்ன டவுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்படி மாட்டிக்காம இத்தனை தூரம் ஆர்டர் பண்ணியிருப்பாரு? ஏன்னா ஒரு நம்பர்லேருந்து நம்ம ஆர்டர் பண்ணும்போது டக்குன்னு அந்த கம்பெனிக்காரன் கண்டுபிடிச்சிருப்பான்ல அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இதில் தான் இந்த டகுயா அப்படின்ற அறிவாளி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நிறைய சிம் கார்டை வந்து மாற்றி மாற்றி போடுவாராம். அதுக்கப்புறமா அவரோட லொக்கேஷனையும் மாற்றி மாற்றி இருப்பாராம். இப்போ உதாரணத்துக்கு அவர் வீடு இங்கே இருக்கு அப்படின்னு வைங்களேன், ஒரு நூறு மீட்டர் தள்ளி ஒரு டெலிவரி வைப்பாராம், இருநூறு மீட்டர் தள்ளி ஒரு டெலிவரி வைப்பாராம், அப்புறம் அப்பார்ட்மெண்ட் கிட்ட இப்படி இப்படின்னு டெலிவரி பிளேஸையும் மாற்றி மாற்றி இருப்பாராம். ஸோ இதனால தான் அந்த கம்பெனிக்காரங்களுக்கு டவுட்டே வரல.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
ஸோ இப்படி இருக்கும்போது தான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இவர் ஒரு ஆர்டர் பண்றாரு. ஆர்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அவரோட சாப்பாடும் வருது, சாப்பிட்றாரு. ஆனா இப்போதான் விதி அவருடைய வாழ்க்கையில வந்து விளையாடி இருக்கு. வழமையா பாத்தீங்கன்னா இவர் சாப்பாடு வரல அப்படின்னு கால் பண்ணி தான் சொல்லுவாரா. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து இவர் அவங்களுடைய கஸ்டமர் கேர் இருக்குல்ல, அதுல வந்து சட் பண்ணியிருக்காரு. சட் பண்ணி என்னோட சாப்பாடு வரல, காசை திருப்பி தாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு அந்த கம்பெனியும் வழமை போல அந்த காசை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. ஆனா அப்பதான் அவங்களுக்கு ஒரு டவுட் வருது. அதுக்கப்புறமா இவங்க ஆராய தொடங்கும் போது தான் இவருடைய வேலை வந்து அம்பலமாகுது. ஸோ இதுக்கப்புறமா அந்த கம்பெனி வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பக்கம் யார் மேல நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மனுஷன் வந்து சந்தோஷமா செய்யலை இல்லையா, அவருக்கு வேலை இல்லை. ஸோ எப்படியாவது சாப்பிடணும் அப்படின்றதுக்காக அவருடைய மூளையை கசக்கி புழிஞ்சி இப்படி ஒரு வழியை கண்டுபிடிச்சி வயித்தை நிறைச்சிருக்காரு. ஸோ பசி வந்து எல்லாருக்குமே வர்றது தான். அந்த ஃபீலிங் எப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இதுக்காக அவர் பண்ண தப்பை வந்து சரின்னு சொல்லவே முடியாது.
நீங்களா யாருடா?
How do I tell you?
ஏன்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது. ஆனால் இவர் அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு சாப்பிட்ருக்காரு. ஸோ அந்த கம்பெனியோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஓ ஒன் டூ த்ரீ சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ த்ரீ.
ஆனால் இதே நேரத்தில் இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கனவுல கூட நினைக்காதீங்க, மாட்டிப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் அருண், கேமராமேன் லிஷியாரனுடன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.